அஜித் தற்போது சினிமாவை விட கார் ரேஸில் தான் அதிகமாக ஈடுபாடு காட்டு வரான்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அப்படிப்பட்ட அஜித் ரசிகர்களை வந்து திட்டிட்டாரு அப்படிங்கிறது சமூகத்தில் தற்போது வேகமாக பரவிட்டு இருக்காரு. அப்படி என்ன அஜித்குமார் வந்து ரசிகர்களை வந்து திட்டினாரு அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா அஜித்குமார் கார் ரேஸில் இருக்கும்போது பல்வேறு பிரபலங்கள் வந்து அவர் சந்தித்து வராங்க, புகைப்படமும் எடுத்துகிட்டு வராங்க. சமீபத்தில் வெங்கட் பிரபு கூட, மங்காத்தா பட இயக்குனர் வெங்கட் பிரபு கூட அஜித்குமாரை சந்தித்து ரொம்ப அளவில் உரையாடினார். இது வந்து என்ன சொல்கிறாருன்னா, தலை நீங்கள் இங்கே இருக்கீங்க, ஆனால் தமிழ்நாட்டில் உங்கள் படம் மங்காத்தா ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு பட்டையை கிளப்புது, தேட்டர்லாம் விசில் அடித்து ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க, திருவிழா கோலமாக இருக்குது, நீங்கள் வந்து இங்கே ரேஸில் இருக்கீங்க, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ரெண்டு பேரும் சந்தித்து பேசியிருக்காங்க. அது ரொம்ப அற்புதமான புகைப்படமும் வந்து வெளியே வந்திருக்கு. இந்த நிலையில் அஜித்குமார் வந்து நேற்று கார் ரேஸில் பங்கேற்றிருக்காரு. அவர் பார்ப்பதற்கு வழக்கம் போல் கூட்டம் அதிகமாகிடுச்சு. சண்டே எனக்கு நினைக்கிறேன். சண்டேனால வந்து ஓய்வில் இருந்துக்கிற நேரத்தில் வந்து நிறைய பேர் புகைப்படம் எடுப்பது வழக்கமாக வச்சிருக்காரு கடந்த சில வாரங்களாக. அந்த வகையில் புகைப்படம் எடுக்கும்போது தான் ஒரு அசாதாரண நிகழ்ச்சி நடந்திருக்கு. என்னென்னா, ரசிகர்கள் வந்து கட்டுக்கு மீறி உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. அது நுழையும் போது சில கார்கள் சேதமடைஞ்சதாக சொல்லப்படுது. அதாவது அதர் பார்ட்னர்ஷிப்பில் இருப்பாங்க இல்லையா, அஜித்குமார் மாதிரி போட்டியாளர் இருக்கக்கூடிய சில கார்கள் சேதமடைஞ்ச சொல்லுது. இந்த நிலையில் அஜித்குமாருக்கு இது கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு, சோகத்தை ஏற்படுத்தி சொல்லலாம். அதனால் வந்து என்ன பண்ணால், ரசிகர்களை பார்த்து கொஞ்சம் சத்தம் போட்டிருக்காரு. ஏன் இப்படி பண்ணுறீங்க, இது வந்து தேட்டர் கிடையாது விசில் அடித்து கொண்டாடுறதுக்கு, இது வந்து ஒரு போட்டி நடக்கிற இடம், இந்த இடத்துல நீங்கள் இப்படி நடந்துக்கலாமா, எனக்கு மானமே போச்சு அப்படின்னு அஜித்குமார் வந்து பேசியிருக்காரு. இதுதான் தற்போது வலைதளங்களில் வேகமாக பரவிட்டு வருது. அதே நேரத்தில் அஜித்குமாருக்கு ஒரு வருத்தமும் ஏற்பட்டிருக்கு. ரசிகர்களை வந்து நம்ம இந்த மாதிரி பேசுனது கிடையாது, திட்டினது கிடையாது, முதல் முறையாக வந்து இப்படி திட்டிட்டமேங்க எண்ணமும் அவருக்கு வந்திருக்கு. ஏன்னா அஜித்குமார் சமூக வலைதளம் எந்த ஒரு சமூக வலைதளமும் கிடையாது. அதே நேரத்தில் அவருடைய ஆதரவு சமூக வலைதள சார்பில் வந்து ஒரு அறிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ரசிகர்களின் ஆர்வம் எனக்கு புரிகிறது, அவர்கள் கொடுக்கும் ஊக்கம் எனக்கு எப்போதும் தேவைப்படுகிறது. அதே நேரத்தில் அது மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் தொந்தரவு கொடுக்கக்கூடாதுங்கிறத நான் விரும்புகிறேன். அந்த வகையில் தான் என்னுடைய பாதையை நான் அமைச்சிட்டு வரேன். இது ரசிகர்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். இருந்தாலும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கிறது. ஏன்னா மற்றவர்கள் வந்து சிரமப்படுவதை என்னால் விரும்பவில்லை. அதுவும் என்னுடைய ரசிகர்கள் இது போன்று நடந்து கொள்வதை என்னால் வந்து தாங்கிக் கொள்ள முடியல. அதனால் ரசிகர்கள் வந்து ஒரு பொது வெளியில் எப்படி இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிடுவோம். நம்ம வந்து தேட்டரில் இருக்கிறவங்க வேறு, வெளி உலகத்தில் இருக்கிறது வேறு. நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்கான விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் தான் விஷயம். நான் உங்களெல்லாம் வச்சு புகைப்படம் எடுக்க வேண்டும் தான் என்னுடைய எண்ணமாக இருந்தது. ஏன்னா சமீப காலமாக நான் உங்களெல்லாம் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டு தான் உங்களை பார்க்க நினைச்சேன். அதனால தான் புகைப்படமும் எடுப்பதற்கு அனுமதித்தேன் வார வாரம். அந்த வகையில் நிறைய பேர் திரண்டு வந்திருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொருவரையும் பார்த்து புகைப்படம் எடுக்க வேண்டும் என்பது என் எண்ணமாக இருந்தது. ஆனால் அந்த நடந்த நிகழ்வு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அதுக்கு வழி இல்லாமல் போய்விட்டது. இருந்தாலும் அடுத்தடுத்த வாரங்களில் இது போன்று செயலில் நீங்கள் ஈடுபடாமல் அமைதியாக நீங்கள் வந்து ஒரு கார் பிரியராக இருக்கணும். வாழ்க்கையில் பல இடங்களில் உயரணும். எல்லாத்தையும் ரசித்து பழகுங்க. ஆனால் மற்றவங்களுக்கு எந்த வித தொந்தரவு கொடுக்காமல் ரசிப்ப பழகுங்க.
நான் உங்களுடன் எப்போதும் இருப்பேன். அன்பை பரிமாறிக்கொள்வோம். தொடர்ந்து என்னுடைய ஊக்கம் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய ஊக்கம் எனக்கு கிடைக்கும் நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தல அஜித்குமார் பேசியதாக வந்து வலைதளங்களை தற்போது அவர் ஆதரவாளர்கள் பரப்பிட்டு வராங்க.